அடிடா
என்னடா அதுல அடிச்சு அதுல வாங்கி கொடுத்த?
என்னடா
ஓ, இது ஒரு ஸ்டைலா?
என்னடா என்ன டேய்
ரெண்டாவது எம்ஜிஆர் வந்துக்கிறாரு. ஆமா, எங்க நெருமறிக்கு போறீங்க?
ஏன்டா வரியா?
மஞ்சள் கலர் துணியில வந்துட்டுக்கிறியா?
ஏன் மஞ்சள் கலர் போட்டாலே நெருப்பு சின்னமா?
டிரைவர் அம்மா டிரைவரு. ஆமா ஐயா, என்ன கோயில்? உங்க அம்மா கூப்பிடுறாங்க, வாடா போலாம்.
எங்க அம்மாவா? எதுக்குயா?
முட்டை பேசி வச்சுக்கிட்டு வாடா அம்மா வாடா.
டேய் அறிவு கெட்டவனே.
வாடா, அம்மா கூப்பிடுறாங்க.
டேய் என்னடா
என்னடா வேலு வேலு, என்னடா ஐயா சட்டி தூக்கிட்டா?
என்னடா டேய் பேர் விட்டு கூப்பிடுற அளவுக்கு கை போச்சுடா உனக்கு.
ஏய் போயிடுறா, ஒய் மாதிரி நான் பேசுகிற தூக்கி போட்டுருந்தா உன்ன.
என்னடா என்னடா
நீ கோவப்படாத.
எங்க பக்கம் பாத்தியா அந்த முடியாது இருக்குது.
டேய்
கோவப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா? மூணு ஒரு வார்த்தை சொல்லு.
நீ ஊதத்துலயே ஒன்று தெரியும்.
ஊதி கடை சேர்றான் அவன.
டேய்
போடா அடா குண்டா, ஊதி கடை வச்சிருவான். எங்க ஆளு மேல கை வைக்கிறான், கொலை பண்ணிடுவோம் போடா.
என்னப்பா சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி?
எனக்கு தெரியும் நீ தான் ஜெயிப்புன்னு.
ஐயா அது தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன என்ன பேசுன?
ஐயா எதற்காக உரைத்தேன்?
எதுக்கு?
உன்னை கோவப்பட்டு பார்த்தா நீ அவனை அடிச்சு போட்டுருவேன்.
அடே எனக்கு சாதகமா பேசுன.
அதனால தான் உனக்கு லேசா கோவப்பட்டு பார்த்தேன். இருந்தாலும் தண்ணி அடித்து உத்தரவு.
அப்படியா?
ஆமா ஐயா, அப்படியா
டேய் யார் என்று தெரியவில்லை அந்த பெண்ணானவள் யார் என்று கேட்டுவிட்டு வருகிறேன்.
கேட்டு வாங்க போறேன்.
என்னங்க, என்னுடைய உயிர் என்னுடைய கற்பை காப்பாத்திருக்கிறீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
வாழ்க பெண்ணே, வாழ்க வாழ்க. அது என்னுடைய கடமை. அது பெண்ணே, யாராமணி, என்ன நாட்டை சேர்ந்தவள், உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா, நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
ஆஹா,
நானும் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்தவங்க.
அப்படியா?
என்னுடைய பெயரோ ரோஜாங்க.
ரோஜா, இதே நாட்டை சேர்ந்தவன் என்கின்றாய், தன்னை தனிமையில் வந்திருக்கிறாய். உனக்கு உற்றார் உறவினர் யாரும் இல்லையா?
ஐயா, எனக்கு என்னுடைய அண்ணன் மட்டும் தாங்க இருக்கிறாரு.
என்ன என்னது அண்ணன் இருக்கின்றாரா?
ஆமாங்க, அவருடைய பெயரோ ராஜாங்க.
அண்ணன் பெயரோ என்னது ராஜாவா?
ஆமா,
ராஜா எங்க இருக்கின்றார்?
அவரோ கப்ப போடுவாங்க சென்றிருக்கின்றார்.
என்னது அமைச்சர் ராஜாவா? ராஜாவின் தங்கை ரோஜாவா? அப்படி என்றால் மகிழ்ச்சியான விஷயம்தான். என்னுடைய நண்பனுடைய தங்கை தான் நான் காப்பாற்றிருக்கிறேன்.
அப்படியா?
உண்மைதான். நான் யார் தெரியுமா?
யாருங்க?
இந்நாட்டு இளவரசன் நான். என்னுடைய பெயரோ இளவரசன். ரோஜா, வந்த வேலை முடிந்து விட்டது, புறப்படி.
எனக்கு போகாது இல்லைங்க. இங்க பாருங்க, எப்போது உங்களை முதல் முதலாக பார்த்தேனோ ஏங்க
பார்த்தாயோ? என்ன?
ஏங்க என்னுடைய கற்பையே காப்பாத்திருக்கிறீங்க.
ஆமா.
நான் உங்களுக்கு ஒரு பரிசு தரணும் இருக்கேங்க.
பரிசா?
ஆமாங்க.
ரோஜா, நான் யார்? இந்நாட்டு இளவரசனார். நான் காணாத பரிசா வாங்காத பட்டமா நீ எனக்கு தருவது என்ன?
என்னங்க, உங்களுடைய அரண்மனையில எவ்வளவு பரிசு வேணாலும் பார்த்திருக்கலாம்.
ஆஹா,
ஆனா நான் கொடுக்க போற பரிசு இது வரையில பார்த்திருக்கவே முடியாதுங்க.
அப்படி என்ன பரிசது?
ஏங்க, என்னுடைய எண்ணெயே உங்களை பரிசாக தரேன்.
என்ன?
நம்ம எண்ணெய கொடுக்குற எண்ணெய
டேய்,
ஏய், இந்த எண்ணெய் இல்லடா பாவி, எண்ணெயே.
அதான் எண்ணெயே விவிடி gold.
ஏ, இது வேற என்னடா, நான் எண்ணெயேன்னு சொன்னேன்.
Ah, wow, this is love.
ஆமாண்டா.
காதல் பிறந்து விட்டதா?
ஐயோ
நன்றாக இருங்கள்.
என்னங்க, எப்போது உங்களை முதல் முதலாக பார்த்தேனோ அப்போ என்னுடைய மனசும் மாறிவிட்டதுங்க.
ரோஜா, பார்த்தாயோ?
திருமணம் ஒன்று நடந்தாலும் அது உங்களோடு, இல்லை என்றால் என்னுடைய உயிர்ந்த மண்ணோடுங்க. நான் உங்களை காதலிக்கிறேங்க.
ரோஜா,
எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கமில்லாதவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் வடையிழுப்பை வேறு ஒரு பைத்தியக்காரன் என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணில் நீரை வரவழைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது.
பாத்துடா.
காதலியே வா
என்ன
மாட்டேன் மாட்டேன்.
வா வா காதலே கொலக்கர வரல செத்துப்போ செத்துப்போ செத்துப்போ.
எப்பா குலலா சாவடிக்க போக மாட்டடி.
முக்கால் மணி நேரமா நான் வந்து அலமோதிருந்தேன். இந்த ஒரு ரூபா மூஞ்சி வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. அதுக்குள்ள அவனை பார்த்து ஓகே சொல்றேடி.
டேய், இதுல இருந்து தெரிஞ்சுக்க எதுக்கு மதிப்புன்னு.
ஓ,
இந்த ஒரு ரூபாய் இல்லடா, எங்கேயுமே மதிப்பு இல்லடா. டேய்
அவனே ஒத்துக்கிறான் ஒரு ரூபா மூஞ்சின.
டேய், நீ இறுதியில் ஊர்வலம் போகும்போது உன் நெத்தியில வைக்கித்த அந்த ஒரு ரூபாய் அது ஞாபகத்தில் இருக்கட்டும்.
ஓ,
ஏழாப்பா ரெண்டு ரூபாய் பில்லு வச்ச நிக்காதா?
யாரா எழுதி கொடுக்கறது இதெல்லாம்?
என்னடா?
ஏதோ அந்த காலத்துல பெரிய துட்டு ஆச்சு ஒரு ரூபாய், அதனால அது ஓட்டினாங்க. இப்போ கொடுத்தா நூறு ரூபாய் வந்துருச்சு. நான் நூறு ரூபாய் பில்ல கொடுத்தா வேலு நீ செத்துடு, உனக்கு நான் ஓட்டுறோம்.
ம், ஐயோ டேய், எப்போ எப்போன்னு இருக்கிற
ஏ வேலு
இவன் புத்தி குப்பை பேர் விட்டு கூப்பிடுறான் இவன்.
அந்த தாராசை நீ வலிப்பாயா?
நான் வலிச்சுக்கிறேன், நீ போடா.
உன் பேனாவிலே மையில் என்று உரைத்தார்கள்.
அது அதிகமாவே இருக்குது, கவுண்ட் பண்ணி தான் வச்சுக்கிறேன்.
ஆமா, மை இருக்கிறதா? ஆகட்டும்.
ரவ ஊத்தா நான் போறேன்.
ஏ தாத்தா, டேய் போடா.
பை புல்லாகுது நீ. ஏய்
என்னங்க, நான் உங்களை
ரோஜா,
ஆயா,
காதலிக்கிறேங்க. என்னை காதலிக்க முடியுமா முடியாதா?
நீயோ சிறு ரோஜா, நீயோ சிறுபெண். தவறான ஆசைகள் வேண்டாம், தவறான எண்ணங்கள் வேண்டாம். இந்த இடத்தை விட்டு புறப்படு.
நிலவே வந்ததென்று நீ விளக்கை அணைப்பேனான், நீ விளக்கு போதும் என்று நிலவை நான் வெறுப்பேனான்.
பாட்டு பாடியே சொல்லுவாங்க.
நீ நிலவி வந்த நின்று நீ விளக்கை அணைப்பேனான், நீ விளக்கு போதும் என்று நிலவை நான் வெறுப்பேனான். இன்று வரை தொட்டதில்லை, கைவீரலும் பட்டதில்லை. இன்று வரை தொட்டதில்லை, கைவீரலும் பட்டதில்லை. பெண் என்று நினைத்திருந்து குளக்கரவாடி ஏரிக்கரையில் நின்றிருந்தேன். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாகி.
போடா உள்ள போடா, நீ ஏதாவது சொல்லிக்க போறா போடா.
எனக்கு எனக்கு
ஏய் அதுதான் நடக்கும் போது பொழுது. கம்னரா.
எனக்கு
நாடி ஆயா
ஏய்
யாராயா தாத்தா
டேய்
முன்னாடி டியூப் புடிச்சா மெருகி தடி உடம்பு.
என்னடா செய்யறது?
மொத்தி துண்டு போய்க்குது.
அது செட்டு வாயில போட்டுக்கிறீங்க.
ரோஜா
எனக்கு இப்போது நீங்க என்ன காதலிக்கலடா, இந்த கத்தியால குத்திரு செத்துருவங்க செத்துருவங்க.
இல்லை என்றால் ரோஜா நில், என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்? இதற்காக உன்னை காப்பாற்றினேன். அப்படி என்றால் என்னை உண்மையாக காதலிக்கின்றாயா?
சத்தியமாக
ரோஜா
நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சேர வேண்டும். பொன்மகனும் மன்னவனும் பெருவாழ்வு வாழவே வாழ்க, நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாகி.
வாயா, என்னத்தா உனக்கு பிரச்சனை?
காதல் தோல்விடா, காதல் தோல்வி.
என்னப்பா? ஆமா, இரு மனம் ஒரு மனம் ஆச்சு, அதுல ஒரு மனம் பிரிஞ்சு இவருக்கு காதல் தோல்வி வேற. இதுல என்ன
எப்பா, இரு மனமும் இணைந்தால் மட்டும் காதல் அல்ல, அவங்க போடுற துணியில கூட காதல் வரும்.
அல்ல? எப்படிப்பா?
டேய், வெள்ளைக்காரன் நைட் எதுக்கு கண்டுபிடிச்சான்?
என்ன எதுக்கு கண்டுபிடிச்சா?
அவன் பொண்டாட்டி பெட்ரூம்லயும் பாத்ரூம்லயும் போடுறதுக்கு தான் கண்டுபிடிச்சான்.
சரி,
ஆனா நைட்டி போடுறத நம்ம தமிழ்நாட்டு ஜனதான் தான்டா கத்துக்கணும்.
ஏன்பா என்ன
டேய், நைட்டி போட்டுருந்தா ஏரி வேலைக்கே போவாங்க, போட்டுக்குன்னு தான்.
ஏழு வேலைக்கு
நைட்டி போட்டுருந்தா சண்டைக்கே போவாங்க.
சந்தைக்கு.
ஆ ஓ,
டேய், இது மாடர்ன் உலகண்டா, இது மாடர்ன் உலகம் இது.
என்னது மாடர்ன் உலகம் மாடர்ன் உலகம்னு சொல்லி நீங்க தாண்டா மாடல் மாடலா ட்ரெஸ் போடுறீங்க. சத்தியமா உலகம் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. அதே இரவு அதே பகல், நீங்கள் தான் மாறிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறீர்கள்.
டேய், பாக்கிற என்ன நல்ல எண்ணத்தோட பாடுறா பெண்களை.
ஓ, நல்ல எண்ணத்தோடு பார்க்கறதுக்கு நாங்க ஒண்ணு நல்ல பசங்க கிடையாது.
நாங்க பாடு உசுங்க.
ஐயோ பாசுங்க.
மோசமானதுல முக்கியமான பசங்க, முக்கியமானதுல மோசமான பசங்க.
அது என்ன கரெக்ட் தான்.
ஆகட்டும்.
எத்தனை எத்தனை உதவ வாங்கிட்டு வந்துக்கிற தெரியுமா?
போடா இல்லையா?
டேய்,
முதல் குத்துக்கிறது.
கடவுள் எத்தனை பெண் படைத்தான்.
டேய் போடா உள்ள, கடவுள் ரோஜா எனக்கு
என்னங்க, சத்தியமா சொல்றேன், உங்களை தாங்க காதலிக்கிறேன்.
அப்படியா ரோஜா, உன்னை பார்த்தவுடன் என் மனமாக மாறிவிட்டது.
ஆமாங்க. அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
மணந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
ஆஹா,
ஆமா கண்ணி,
அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்களில் இரண்டு கவர்ந்து போனாலே, அவள் பறந்து போனாலே. அவனுக்கு ஹைட்டு வேற பத்தல, ஏத்தி ஏத்தி வேற பூச்சி கிடக்கணும். உனக்கு யாரை தான் நான் ஜோடி போறதுனே தெரியல.
என்னடா என்ன என்னடா பண்ண சொல்ற? அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி போடுற.
என்ன என்னடா பண்றது? ஒண்ணு போட்டா இந்த மாதிரி சப்ப டிஃபன் பிடிச்சது போட்டுடுறான், இல்லைன்னா இன்னொன்னு மிலிட்ரி காட்டி போட்டுடுறான். அப்ப வந்தா அப்படி நின்று கிடப்பான்.
ஏய் போடா
என் வைத்தியசிலு நீ நல்லாவே இறக்க மாட்ட.
அதுக்கு தான் ராவா குடிக்காதடா கண்ணு. குடிச்சிட்டு குடிச்சிட்டு இங்க வந்து வயிறு எரியுது, வயிறு எரியுது.
ஆகட்டும்.
போடா.
எனக்கு உங்களை பார்த்த உடனே என்னுடைய மனமும் மாறிவிட்டதுங்க.
கண்ணி அப்படியா கண்ணி?
ஆமாங்க. என்னங்க, ஆகாயத்தில் பூப்பறிக்கு.
என்னம்மா?
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம். கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம். கொண்டவுடன் பிரிவை சொல்லி சென்றது பாவம், கொண்டவுடன் பிரிவை சொல்லி சென்றது பாவம். இனி கல்யாணம் கொள்வது மட்டும் என் வசமில்லை, என் வசமில்லை. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக. என் வைத்தியசில் அவன் நல்லா கும்பு கும்புன்னு நல்லா கும்பு கும்புன்னு இஸ்து போட்டு
சத்தியம் பண்ணிட்டீங்களா?
டேய்
ரெண்டு பேரும் அவ்வளவுதான்.
ஏண்டா?
என்னடா
கூட பிறந்த தம்பி தாண்டா பொம்பளை வாசம் போட்டு வந்துக்கிறான்.
டேய்
நான் கூந்தல அப்படியே கை வச்சு கடாரி நடக்கிறியாடா நீ?
உன்னை கேட்டாங்களா இப்போ?
கடாரத்துல சாணிக்கிட்டு வந்துட்டு போதுடா.
நானே அது கேட்டாங்க. போடா.
என்னங்க, ஆகாயத்தில் பூப்பறிக்கு, அக்கரமான் கொடை பிடிக்கு, மண்ணெண்ணி காத்து நிக்கு.
செல்லம். ஆஹா ஆஹா அப்படியா?
ஏங்க நீ
என்னுடைய மாட புறா என் வாழ்வு ஜோடி புறா என்னிடத்திலே தீருமா இளமானே.
என்னுடைய மாட புறா என் வாழ்வில் ஜோடி புறா என்னிடத்திலே சேருமாம் இளமானி. ஊருக்குள்ள நீ இருந்தோம் உள்ளத்தில நினப்பிருந்தோம் வேறுபட்டு நீயும் அப்படி நானும் அப்படி போனோம். என்னுடைய மாடப்புறா. ஏய் என்னதா?
நீ தானே புறா கேட்ட?
ஏய் என்னுடைய மாடப்புறா.
ஐயா மாடத்துல தான் காணி நின்னுச்சு.
இதுக்கு பேரு பிராடா பாவி.
ஒரு எழுத்துல மிஸ் ஆயிட்டுக்குதாப்பா.
இதுக்கு பேரு பிரா, அது புறா.
ஃபர்ஸ்ட் பின்னாடி கலாரின்னு தான், இப்ப முன்னாடி கலாரின்னு தரான். அது உடம்பு தான் மோத்தி போட்டுக்குது, அதுல என்னடா கலாரிங்க கிடக்குற? வேலு ஆகட்டும்.
டேய் போடா.
ஆகட்டும்.
வா டேய், நீ போடு வா. ஒரு பாட்டு பாடு வா.
என்னதுயா நான் பாட்டு பாட மொத்த வேலை நீ பார்த்துருக்கிற.
டேய் ஒரு வேலை முடியும்டா.
ஆகட்டும்.
என்னங்க சொல்லுங்க.
கண்ணி, உன்னை பார்த்தோடு எப்படி தெரியுமா இருக்கின்றது? சொல்லட்டுமா?
அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும், புது தந்த மல்லி சோக ராகம் பாடும்.
பாட்டு பாடு.
விளக்கேற்றினேன் கவிராத்திரி புது தந்த மல்லி சொந்த எந்தன் பூங்கொடி அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும். இது என்னடா
கையில சேரு காட்டியா
ஒன்று சேரும்.
இப்ப அங்க போரும்.
ஏய் இதுக்கு பேர் சேரு.
நீ தானே சேரு காட்டா?
சேரும்.
சேரும்.
டேய் அது சேருடா, இது சேரும். தான தந்தன தான தந்தன தானோ.
தாளுக்காருக்கு பொம்பளை வாசம் போட்டுக்கிற எப்படி இருக்குது?
நான் பாடுவேன்றா எப்பாடிங்க.
டேய் வாடா, டேய் வாடா, டேய் டேய் ஒரே ஒரு பாட்டுடா.
என்னங்க என்னங்க?
கண்ணி, உன்னை பார்த்தோடு என் மனமாக மாறிவிட்டது. எப்படி தெரியுமா? சொல்லட்டுமா? கண்ணி.